Hi friends, இன்னைக்கு ரொம்பவே சூப்பரான நல்ல ஸ்பாஞ்சியா இருக்கிற மாதிரி Bangalore style set dosa recipe தாங்க பார்க்க போறோம். இந்த தோசை ரொம்ப ஈஸியாவே செஞ்சிடலாங்க. நல்லா சாஃப்டா பஞ்சு மாதிரி இருக்குங்க. இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். செட் தோசை செய்யறதுக்காக நான் ஒரு ரெண்டு கப் போல பச்சரிசி வந்து எடுத்துக்கிறேங்க. நான் யூஸ் பண்ணியிருக்கிறது ரேஷன் பச்சரிசி தான். கடையில் வாங்கின அரிசியா இருந்தாலும் நீங்க பச்சரிசி ஒரு ரெண்டு கப் போல ஆட் பண்ணிக்கோங்க. அதோடவே ஒரு கால் டீஸ்பூன் போல வெந்தயம் வந்து சேர்த்துக்கிறேங்க. இப்போ ஒரு நாலு வாட்டி நல்லா கழுவி அலசி நம்ம ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. இது கூடவே ஒரு கால் கப் போல உளுந்து வந்து எடுத்திருக்கேங்க. உளுந்தும் ஒரு ரெண்டு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிட்டு இதையும் ஒரு மூணுல இருந்து நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். நீங்க அரிசியும் உளுந்தையும் ஒன்னா சேர்த்து கூட ஊற வச்சுக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு மணி நேரம் போல அரிசியும் உளுந்தையும் நல்லா ஊற வச்சிருந்தேங்க. அரிசியும் நல்லா ஊறி வந்துருச்சு, உளுந்தும் நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ தண்ணியை மட்டும் வடிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அரிசியையும் உளுந்தையும் தண்ணி மட்டும் நல்லா வடிச்சிட்டேங்க. இப்போ அரிசியோடவே நம்ம உளுந்தையும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஒன்னா ஊற வச்சு செய்யும் போது ரொம்ப ஈஸியா தான் இருக்கும். இப்போ அரிசியும் உளுந்தையும் ஒன்னா சேர்த்துட்டேன். இதோடவே ஒரு கப் போல வெள்ளை அவல் வந்து சேர்த்திருக்கேங்க. பட்டை அவல் தான் நான் சேர்த்திருக்கேன். எந்த அவலா இருந்தாலும் ஒரு கப் போல அவல் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அவல் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை ஒரு அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருவோம். அவலும் நல்லா ஊறி வந்துட்டோம். இப்ப பாருங்க, அவலும் நல்லா ஊறி வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா ஊற வச்சுட்டு நம்ம அரிசி உளுந்து ஆட் பண்ணிருக்கோம் இல்லையா, அதோடவே கலந்துக்கலாங்க. இப்ப எல்லாத்தையும் சேர்த்து ஒன்னாவே மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நம்ம ரெண்டு கப் போல பச்சரிசி எடுத்திருக்கோம். கால் கப் உளுந்து சேர்த்து அஞ்சு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு நல்லா அரிசி உளுந்து ஊறி வந்ததுக்கு அப்புறமா ஒரு கப் போல அவலை வந்து சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் ஊற வச்சா போதுங்க. அவல் நல்லா ஊறி வந்துரும். இப்போ அரிசி உளுந்து அவல் எல்லாமே நல்லா ஊறி வந்திருக்கு. இதை மிக்சி ஜாருக்கு மாத்தி நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துக்கலாங்க. நான் வந்து கம்மி குவான்டிட்டிங்கிறனால மிக்சிலேயே சேர்த்துக்கிறேன். நீங்க அதிகமான குவான்டிட்டி செய்யற மாதிரி இருந்தா கிரைண்டர் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். நான் ரெண்டு பங்கா போட்டு அரைச்சி எடுத்துக்க போறேங்க. இப்ப பாருங்க, முதல் வாட்டி நல்லா நைஸா மாவு வந்து அரைச்சி எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா நைஸா மாவு வந்து அரைச்சிங்கன்னா தான் தோசை வந்து நல்லா ஸ்பாஞ்சியா கிடைக்குங்க. இப்ப அரைச்ச மாவை நம்ம பவுலுக்கு மாத்திக்கலாம். இப்போ இந்த பவுல்ல நான் வந்து அரைச்ச மாவை சேர்த்துக்கிறேன். இப்போ மீதி இருக்கிற அரிசியையும் நம்ம மிக்சி ஜாருக்கு மாத்தி நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துக்கலாம். இப்போ ஃபுல்லாவே மிக்சி ஜாருக்கு மாத்திட்டேன். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேங்க. இப்போ நம்ம இதே மாவோடவே கலந்துருவோம்.
அவ்வளோதான், நம்மளோட ஸ்பாஞ்சி தோசை மாவு ரெடி ஆயிடுச்சு. இதோடவே ஒரு டீஸ்பூன் போல கல்லுப்பு சேர்த்து நல்லா கலந்து வச்சிடறேங்க. இப்போ கலந்த இந்த மாவை நம்ம ஒரு அஞ்சுல இருந்து ஆறு மணி நேரம் அப்படியே ரெஸ்ட் விட்டுட்டோம்னா நல்லா மாவு வந்து புளிச்சு வந்துருங்க. இப்ப பாருங்க, ஒரு ஆறு மணி நேரம் போல நல்லா ரெஸ்ட் விட்டுருந்தேன். மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்க. மெதுவா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து செட் தோசை வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்ப நல்லாவே சூப்பரா மாவு வந்து ரெடி ஆகி வந்துருச்சு. இப்ப இந்த தோசைக்கு சூப்பர் காம்பினேஷனா இருக்கிற மாதிரி ஒரு சட்னியும் பாத்திரலாங்க. அதுக்காக இப்ப மிக்சி ஜார்ல ஒரு கப் போல கட் பண்ணின தேங்காய் வந்து சேர்த்துக்கிறேங்க. இதோடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி வந்து ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி வந்து அளவா சேர்த்துக்கோங்க. இதோடவே ஒரு நாலு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன் காரத்துக்காக. உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க சேர்த்துக்கோங்க. கொஞ்சமா புளி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இதோடவே ஒரு கால் கப் போல பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேங்க. கொஞ்சமா மல்லித்தழை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு அரை கை அளவுக்கு மல்லித்தழை சேர்த்திருக்கேன். மல்லித்தழை சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும், கிரீனிஷாவும் இருக்கும் நம்மளோட சட்னி.
சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு டீஸ்பூன் போல் கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இதோடவே ஒரு கால் கப் போல் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
சட்னியோட கொத்தமல்லி தழை உங்களுக்கு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஆனா கொத்தமல்லி தழை சேர்த்து செய்யும் போது அப்படியே ஹோட்டல் ஸ்டைல்ல கிடைக்குங்க. இந்த செட் தோசைக்கு ரொம்பவே டேஸ்ட் சூப்பரா இருக்கும். இப்ப பாருங்க, நம்மளோட சட்னி வந்து சூப்பரா கலர்ஃபுல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்ப இந்த பாத்திரத்துக்கு நம்ம சட்னியை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சட்னி செய்யும் போது ரொம்ப தண்ணியாவும் இல்லாம ரொம்ப திக்காவும் இல்லாம மீடியம் கன்சிஸ்டன்சில இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. அப்பதான் தோசைக்கு வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட் சூப்பரா இருக்கும். இப்ப சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துருவோம். தாளிப்பு கரண்டியில ஒரு டேபிள் ஸ்பூன் போல ஆயில் சேர்த்திருக்கேங்க. ஆயில் நல்லா சூடான உடனே ஒரு டீஸ்பூன் போல கடுகு உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். இதோடவே ஒரு டீஸ்பூன் போல கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேங்க. ஒரு அரை டீஸ்பூன் போல ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு உளுந்து எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் ஒரு வரமிளகாய அப்படியே கிள்ளி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலையையும் சேர்த்துட்டு நம்ம தாளிப்பை சட்னியோட சேர்த்துக்கலாம். அவ்வளவுதான், நல்லா சூப்பரான ஹோட்டல் ஸ்டைல் தேங்காய் சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க.
இப்போ பெங்களூர் ஸ்டைல் செட் தோசை வந்து போட்டுக்கலாங்க.
இப்போ தோசைக்கல் நல்லா சூடா இருக்கு. கொஞ்சமா ஆயில் சேர்த்துட்டு நான் வெங்காயம் தேய்ச்சிக்கிறேன். நான்ஸ்டிக் கல்லா இருந்தா நீங்க டைரக்டாவே தோசை வந்து ஊத்திக்கலாம். இப்ப கல்லு நல்லா சூடா இருக்குங்க. இப்போ ஒரு ஒன்றரை கரண்டி அளவுக்கு மாவு வந்து தோசைக்கல்ல ஊத்திட்டு ரொம்ப தேய்ச்சி விடாம லைட்டா மட்டும் தேய்ச்சி விட்டீங்கன்னா போதும். இந்த தோசை பாத்தீங்கன்னா நல்லா பன்னு மாதிரி நம்மளுக்கு சாஃப்டா இருக்கணும். அதனால ரொம்ப லேசா தேய்க்க வேண்டாம். இப்போ நம்ம தோசை வந்து அப்படியே ஓட்ட ஓட்டையா அழகா வரும்போது ஒரு டீஸ்பூன் போல எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சூப்பரா நம்மளோட செட் தோசை வந்து ரெடி ஆயிட்டு இருக்குங்க. இப்போ ஒரு சைடு நல்லா வந்துருச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க.
நல்லா சாப்பிட்றதுக்கு பஞ்சு போல இருக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலும் நம்மளோட செட் தோசை நல்லா சாஃப்டாகவும் ஸ்பாஞ்சியாகவும் இருக்குங்க. இந்த மாதிரி ஹோட்டல் ஸ்டைல் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே சூப்பரா இருக்கும். இப்போ இன்னொரு தோசையும் இதே போலவே போட்டு எடுத்துக்கலாம். ஒரு ஒன்றரை கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்துட்டு தேய்ச்சி விடாம லைட்டா மட்டும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டீங்கனாலே போதும். நல்லா அழகா மேல வந்து ஓட்ட ஓட்டையா வந்தோடனே எண்ணெய் சேர்த்தீங்கன்னா சரியா இருக்கும். இப்போ இதுவும் நல்லா வெந்துருச்சு. மெதுவா திருப்பி போட்டுக்கிறேன். அவ்வளவுதான், நம்மளோட சூப்பரான பெங்களூர் ஸ்டைல் செட் தோசை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. எவ்வளோ நேரம் ஆனாலும் நம்மளுக்கு தோசை நல்லா சாஃப்டாவே இருக்கும். நம்ம செஞ்சிருக்கிற மாதிரி சட்னி வச்சு இந்த தோசையோட சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே டேஸ்டா இருக்குங்க. ரொம்ப அல்டிமேட்டா இருக்கும். கண்டிப்பா இதே போல பெங்களூர் ஸ்டைல் செட் தோசையும் சட்னியும் ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம சட்னி இந்த தோசைக்கு மட்டும் இல்லாம நம்ம நார்மலா செய்யற தோசைக்கும் இட்லிக்கும் கூட ரொம்பவே நல்லா இருக்கும். ரவா தோசைக்கெல்லாம் ரொம்பவே பெர்ஃபெக்டா இருக்குங்க. கண்டிப்பா இதே போல இதே மெத்தட்ல ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends. Bye.